Hello friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கெல்லாம் Coimbatore ல ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான Shiva டெக்ஸ்டைல்ல தாங்க இருக்கோம். ஃபர்ஸ்ட் நம்ம லொகேஷன் பார்த்துலாமா? நம்ம Shiva டெக்ஸ்டைல் எங்க லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, gandhipuram bus stand இருக்கு இல்லையா, அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்லேயே லொக்கேட் ஆயிருக்கு. நான் லொகேஷன் பர்ஃபெக்டாக உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸோ வர்றது ரொம்ப ஈஸி தான். ஸோ நீங்கள் gandhipuram bus stand வந்துட்டீங்கன்னா அப்படியே ஆப்போசிட்ல பார்த்தாவே நம்ம Shiva textiles locate ஆயிருக்கு.
ஸோ வரப்போகிற தீபாவளிக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் ரீஸ்டாக் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லான டிசைன்ஸில் ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கூட இருக்குங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே பட்டு சாரீ மாதிரி இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஏன்னா தீபாவளி அப்படின்னோடனே கண்டிப்பாக கிராண்டாக நம்ம சாரீஸ் பார்த்துட்டு போகலையா, அதுக்காக. ஸோ ரொம்ப சூப்பரான ஒரு சாரீஸு பார்த்தா அப்படியே நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கே வேர் பண்ணிட்டு போகலாம், அந்த அளவுக்கு அழகான கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ பாருங்களேன், இந்த பியூட்டிஃபுல்லான சாரீஸ் எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஜஸ்ட் உங்களுக்கு த்ரீ ஃபார்ட்டி நைன் மட்டும்தான். சான்ஸே இல்லைங்க. வெறும் முந்நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு இவ்வளோ அழகான சாரியானு நிஜமாக ஆச்சரியமாக இருந்தது. இது மட்டும் இல்லாமல் இதிலே வெரைட்டியாக நிறைய வச்சுருக்காங்க. ஸோ இது பாருங்கள், முந்நூற்றி இருபது ரூபா மட்டும்தான். ஸோ அப்படியே பார்க்கறதுக்கு அப்படியே பட்டு மாதிரியே இருந்தது. ஆக்சுவலாக நான் எதுவும் சரியாக ஓப்பன் பண்ணலை, ஏன்னா எல்லாமே அப்படியே புதுசாக வச்சுருக்காங்க. நம்ம ஒன்ஸ் ஒன்று ஓப்பன் பண்ணோம்னா அப்படியே ஃபுல்லாக எல்லாமே ஓப்பன் பண்ணிடுவாங்க. இந்த ஓப்பன் பண்ணலை. ஸோ இதில் இருக்க எல்லா சாரீஸுமே ஜஸ்ட் உங்களுக்கு four three twenty, three forty nine, three hundred ரேஞ்சில் தாங்க இருந்தது. பட் அவ்வளோ கிராண்டான சாரீ நிஜமாக இந்த ப்ரைஸ்க்கு எப்படி கொடுக்குறாங்கன்னு தெரியல. ஸோ இது பார்த்திங்கன்னா த்ரீ டுவெண்ட்டி. ஸோ அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ இந்த மாதிரி அப்படியே ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இந்த சாரீ பாருங்கள், த்ரீ ஃபார்ட்டி நைன். முக்கியமாக இந்த ஃபர்ஸ்ட் நான் காட்டினேன் இல்லையா, அந்த பிங்க் வித் பீச், அந்த அந்த காம்பினேஷன் அவ்வளோ அழகாக இருந்தது. அண்ட் ஃபைனலி நான் இதில் வந்து ஒன்று ரெண்டு சாரீஸ் ஓப்பன் பண்ணியும் காமிச்சிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இது பாருங்கள், அழகான முந்நூற்றி இருபது ரூபாய்க்கு அழகான சாரீங்க. நல்ல ஒரு எல்லோ வித் உங்களுக்கு டார்க் வயலட்டு செமையாக இருந்தது. அடுத்தது ஆரஞ்சு வித் வயலட்டு பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குல்ல. அது ஃபுல்லாக பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு சரி இருக்குது இந்த சாரீஸ்லாம். முந்நூற்றி இருபது ரூபா மட்டும்தான். அவ்வளோ கிராண்டாக இருந்துச்சு. இந்த சாரீ பாருங்கள், இதில் வந்து உங்களுக்கு த்ரெட் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. த்ரெட் பார்டர் அண்ட் பாடி ஃபுல்லாக த்ரெட் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. த்ரீ ஃபார்ட்டி நைன் மட்டும்தான். ஸோ இதெல்லாமே நல்லா கிராண்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. ஆனால் வேர் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்க்க அப்படியே பட்டு சாரி மாதிரியே இருக்குது. அடுத்து இது பாருங்கள், லோட்டஸ் பிங்க் வித் உங்களுக்கு ஒரு ஆஷ் கலரில் செம்மையாக இருக்குல்ல. ஸோ இதோட ப்ரைஸு த்ரீ ஃபார்ட்டி நைன் மட்டும்தான். ஸோ வரப்போகிற தீபாவளிக்கு நம்ம நிறைய பேருக்கு சாரீஸ் இது மாதிரி ட்ரெஸ்ஸஸ்லாம் எடுத்து கொடுப்போம். உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தீபாவளிக்கு ஒரு கிஃப்ட்டு சாரியாக வேணும்னா கண்டிப்பாக இந்த சாரியை நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். ஏன்னா நல்ல பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி, பட் ரொம்ப பார்க்கறதுக்கு கிராண்டாக ஒரு பட்டு சாரி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதனால தான் சொல்கிறேன். ஸோ இதில் நிறைய கலர்ஸ் இருந்தது, நிறைய கலெக்ஷன் இருந்தது. அதே மாதிரி பேட்டர்னும் பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து ஃபுல்லாக பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு சரி இருக்கிற மாதிரி பேட்டர்னு ஒரு சாரீ, அண்ட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலாக இருக்கிற சாரீ தான். ரெண்டுமே அழகாக இருந்தது. நான் வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கேன் நான். அப்போ நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ண பாருங்க, உங்களுக்கே தெரியும். அடுத்து இந்த ரெட் கலர் சாரீ. அண்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபது ரூபா மட்டும்தான். வெறும் three twenty, three forty nine ரெண்டு ப்ரைஸில் தாங்க இந்த சாரீஸ்லாம் இருக்குது. நல்லா அழகான violet with dark blue combination செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது. த்ரீ டுவெண்ட்டி மட்டும்தான். எல்லாமே ரொம்ப அழகழகான சாரீஸ், அப்படியே பார்த்தா பார்த்துட்டே இருக்கலாம். அடுத்து இந்த பீச் கலர் பாருங்க, இது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்ததுங்க. இந்த பீச் கலர் வித்து உங்களுக்கு அழகான கோல்டன் பார்டர், ப்ரௌன் கலரில் கோல்டன் பார்டர். அண்ட் இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபார்ட்டி நைன். எப்படிடா இந்த ப்ரைஸ்க்கு த்ரீ ஃபார்ட்டி நைனுக்கு இப்படி ஒரு சாரியான்னு யோசிக்க தோணுச்சு. அவ்வளோ அழகாக இருந்தது. ஸோ என்ன ஒரு விஷயம், என்னால் வந்து ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி காட்ட முடியலன்னு ஒரு வருத்தம் தான். பட் எனிவே அது நம்ம ஒன்ஸ் ஒன்று ஓப்பன் பண்ணோன்னா எல்லாமே எல்லோரும் ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம Shiva டெக்ஸ்டைலில் ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்கான்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக கிடையாதுங்க. ஆன்லைன் பர்ச்சேஸ் இங்கே கிடையாது. நம்ம டேரெக்டாக தான் போய் பர்ச்சேஸ் பண்ணணும். இன்கேஸ் அப்படி ஒரு ஆப்ஷன் வந்தால் கண்டிப்பாக நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பர்ச்சேஸ் இல்லை, டேரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஸோ ஒன்ஸ் வந்து விசிட் பண்ணி பாருங்களேன். நம்ம என்ன தான் இருந்தாலும் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறதை விட நீங்கள் டேரெக்டாக வந்து பார்க்கும்போது தான் பியூட்டிஃபுல்லான இந்த சாரீஸ் எல்லாம் ஒன்றுக்கு நாலு சாரீ உங்களால் பார்க்க முடியும். அதே மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்க முடியும். அப்புறமா நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கிக்கலாம். ஸோ கண்டிப்பாக நம்ம Shiva டெக்ஸ்டைலை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். Shiva டெக்ஸ்டைலை பொறுத்த வரைக்கும் வர்றது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நான் சொல்ல வேண்டியதே இல்லை உங்களுக்கு வந்து. I think நான் ஆரம்பத்திலே மாண்டேஜ்லேயே காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன் எப்படி வர்றது என்னங்கிற விஷயம் எல்லாமே. Coimbatore gandhipuramக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்லேயே ஷாப் லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ வர்றது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குர்த்தி கலெக்ஷன்லாம் கேட்டிருந்தீங்க. நான் சீக்கிரமாகவே அந்த வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சாரீஸ் விரும்புறதுனால தான் நான் சாரீஸே நான் போட்டுட்ருக்கேன். ஆக்சுவலாக எனக்கும் வந்து குர்த்திஸ், உங்களுக்கு சல்வார் மெட்டீரியல்ஸ் இதெல்லாம் போடணும்னு ஆசை தான். பட் இனிமேல் நீங்கள் நான் அதெல்லாம் போட்டால் நீங்கள் அவ்வளோ இன்ட்ரெஸ்டடாக பார்க்குறது இல்லை. அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய சாரீஸ் போட்டுட்ருக்கேன். பட் இங்கே வந்து குர்த்திஸ் நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய குர்த்திஸ் உங்களுக்கு ஆஃபரில் இருக்குது. ஸோ செட் கலெக்ஷன்லாம் கூட நிறைய ஆஃபரில் இருக்குது. அதெல்லாம் சீக்கிரமாக நான் வீடியோவை பா போடுறேன் உங்களுக்கு. இந்த தீபாவளிக்குள்ளே நிறைய கலெக்ஷன்ஸ் வரும். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கணும், என்னோடய வீடியோவை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் என் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே என்னோடய இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கரெக்டாக சொல்லப்போனால் இவ்வளோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறதுனால தான் ஒன்றுக்கு ரெண்டு சாரீ நம்ம எக்ஸ்ட்ரா வாங்க முடியுது. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா அப்படி அசந்து போயிடுவீங்க. நம்ம Shiva டெக்ஸ்டைலை பொறுத்த வரைக்கும் அந்த விலையாகட்டும், இல்லை இங்கே இருக்கிற கலெக்ஷன் ஆகட்டும், அடடா சொல்ல வார்த்தையே இல்லைங்க, அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதுவும் இப்போ தீபாவளி அப்படிங்கிறதுனால சும்மாவே அசத்துவாங்க. அதுலேயும் இப்போ தீபாவளி கேட்கணுமா, ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் புதுசு புதுசாக கொண்டு வந்து அள்ளி கொட்டியிருக்காங்க. ஸோ வந்தீங்கன்னா அப்படியே நீங்கள் திணறி போயிடுவீங்க, எதை எடுக்கிறது எதை விடுறதுன்னு. அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ எல்லாமே என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு கவர் பண்ணி காட்டுறேன்.
நீங்கள் எனிவே டேரெக்டாக வர்றது நிஜமாக ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணாவே சூப்பரான கிஃப்டெல்லாம் கொடுக்குறாங்க. ஸோ இந்த சாரீ பாருங்களேன், செம்ம அழகாக இருந்துச்சுங்க. சான்ஸே இல்லை, எப்படிடா இந்த சாரீ இந்த ப்ரைஸ்க்கு கொடுக்குறீங்கிற அளவுக்கு அவ்வளோ அழகான ஒரு சாரீ. ப்ளூ க்ரீன் காம்பினேஷனில் செம்மையாக இருக்குது பாருங்களேன். அழகான பார்டர் கொடுத்துருக்காங்க, செம்ம கிராண்டான பல்லு, செம்மையாக இருந்துச்சு இந்த சாரீ. எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு. நான் சொன்னேன் ஒரு சாரீ ஓப்பன் பண்ணி காட்டுறேன்னு, இந்த சாரீ தான் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இந்த ப்ரைஸிங்கெல்லாம் நிஜமாக சூப்பர். வீடியோ பிடிச்சா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.